அப்புறம் ஒரு கிரிமினலான ஆள் யாருன்னா புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரெய்னிங்க. ஸோ அதுவும் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா காம்பினேஷனாக இருந்து அதில் டிகிரி வருங்க. நீங்கள் டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா சனியோட டிகிரியை விட புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செம கிரிமினலுங்க. அவனா மாதிரி ஒரு பக்கா கிரிமினல் பயப்படியே பார்க்கவே முடியாது. தோளில் கை போட்டு பேசுவான், நல்லா வந்து சிரிக்க சிரிக்க பேசுவான். வா மச்சான் சாப்பிட்லாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஜாலியாக இருப்பான். ஆனால் அப்படியே க கத்தி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கல் தருகிற பார்ட்டிலாம் வந்து இந்த மாதிரி கேட்டு. ஸோ உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ எங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேனேஜரு நைட்டு பார்ட்டி நல்ல ஒரு எல்லாமே முடியுது. நைட்டில் வந்து கும்மாளமும் கூத்தம் அடிச்சுக்கிட்டு உன்ன மாதிரி யாருன்னு கட்டி பிடிச்சி எல்லாம் பேசி எல்லாம் சாப்பிட்டு காலையில் ஆஃபீஸ் வராரு. காலைல ஆஃபீஸ் வரும் அந்த மேலதிகாரி வந்து யாரை தண்ணி அடித்து செம்ம ஜாலியாக இருந்தார் இவர் கூட. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த ஆளுக்கு வந்து நீ வேலைக்கு வேணாம் இந்தா போன்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறான். ஸோ அவன் சொல்கிறான், ஏன்டா டேய் மொதல் நாள் அவ்வளோ ஜாலியாக இருந்தியடா அப்படின்னா அது வேறு இது வேறுன்னு சொல்லுவான். ஸோ இதுதான் புதன். ஸோ புதனுங்கிற காரகத்துவம் வேறு என்னத்துக்கு வரும்னா பணம். பணம் பாருங்க எப்படி வேணால் மாட்டும். அதே மாதிரி தான் பணம் வந்து பேப்பர், பேப்பருங்கிறது வந்து புதன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொத்துக்கள், சொத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் தானே, அதுவும் புதன் தான் வரும். அதனால் புதன் அதிகமாக இருக்கிறவர்கள் இந்த டாக்குமெண்டேஷன் விஷயம் இதெல்லாமே விளையாடுவாங்க. பண விஷயத்தையும் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ இது மல்டிபிள் அண்டு ரொம்ப கிரிமினலான விஷயங்கள் பணத்தாலையும் சொத்தாலையும் வரதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் யாருடைய ஜாதகத்தில் வந்து சனி புதன், அதுவும் புதன் அதிகமான டிகிரி இருக்கணும். ஓகேங்களா? புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், பக்கா கிரிமினல் பயப்பிள்ளைங்க. சப்போஸ் சனி புதன் இருந்து சனி அதிகமான டிகிரி இருந்தால் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, நீங்கள் ஏமாத்து பயப்புள்ளை ஆயிடுவீங்க. அதனால் வந்து ஒரு சனி அதிகமான டிகிரியாக இருந்தால் எந்த டெசிஷனும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து sani budha combination இருக்கிறவங்களை பற்றி சொல்லியிருக்கோம், சகுனி கர்ணத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும் பாருங்கள். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாட் காம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு இருக்குங்க. ஸோ அதில் போய் பாருங்கள், சிறப்பான பலன்கள். நன்றி, வணக்கம்.